அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற 12ஆம் தேதி ராமானுஜருடைய ஜெயந்தி, திருநட்சத்திர விழா, சித்திரையில் செய்ய திருவாதிரை. ராமானுஜர் போல ஒரு மகானுபாவர் இருக்க முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய வாழ்க்கை அவ்வளவு உயர்ந்தது, அவருடைய உபதேசம் அவ்வளவு உயர்ந்தது. பின்னால் வந்த ஆச்சாரியர்களும் சரி, அவருக்கு முன்னால் இருந்த ஆச்சாரியர்களும் சரி, அவரை எப்படி கொண்டாடுகின்றார்கள் என்று சொன்னால், இந்த உலகம் மட்டும் கிடையாது, உலகத்திலே எத்தனையோ உலகம் இருக்கு. இன்னும் சொன்னப்போலாம் நம்ம இந்த இதை வந்து நம்ம கர்ம பூமி அப்படின்னுட்டு சொல்றோம் இல்லையா, லீலா பூமி அப்படின்னு சொல்றோம். அதுக்கு மேல விரஜா பூமி அப்படின்னுட்டு ஒண்ணு இருக்கு, பரமபதம் என்னட்டு திரிபாத் விபூதின்னுட்டு அதை சொல்றாங்க. அவ்வளவு உலகங்கள் இருக்கு, அவ்வளவு உலகங்கள். அத்தனை உலகங்களையும் வாழ பிறந்த எதிராஜ மாமுனிவா ஏழைக்கு இறங்காயினி, அனைத்துலகும் வாழ பிறந்தவர். அவருடைய வாழ்க்கையே ஒரு பெரிய தியாக வாழ்க்கை. அவரை பத்தி ஒரு சின்ன குறிப்பு. அவரை பற்றிய நூல்கள் எத்தனையோ இருக்கின்றன, நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க அவரை பற்றிய நூல்கள். ஆனாலும் ஒரு அற்புதமான நூல், அவரை பற்றி 108 பாசுரங்களாலே ஆன நூல். அது பாத்தீங்கன்னா ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்தத்துக்கு சேர்த்து நம்ம அதை வந்து நம்முடைய பூஜை அறையிலே, நம்முடைய வழிபாட்டிலே நம்ம பாராயணம் பண்ணக்கூடிய ரொம்ப உயர்ந்த நூல் பிரபன்ன சாவித்ரி, பிரபன்ன காயத்ரி அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ராமானுஜ நூற்றந்தாதி. ராமானுஜ நூற்றந்தாதி ஒண்ணு இருந்தா போதும், அத்தனை ஆழ்வார்களை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம், ஆச்சாரியர்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம், பெருமாளை பற்றி தெரிந்து கொள்ளலாம், பெருமாளுடைய அவதாரங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆனா இதுல ஒரு பெரிய சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நூலை இயற்றியவர் திருவரங்கத்து அமுதனார் அப்படின்னுட்டு பேர். அவருக்கு வந்து அவர் எப்படி அவருக்கு அமுதனார்னு பேர் வந்ததுன்னா, அமுதம் போல இந்த நூற்றாந்தாதியை கொடுத்ததினாலே அவருக்கு அமுதனார் அப்படின்னுட்டு பேர். அந்த அமுதனாருக்கும் ராமானுஜருக்கும் ஆரம்பத்துல சரியாவே வரல. ராமானுஜர் திருவரங்க செல்வமுற்றும் திருத்தி வைத்தான் அப்படிங்கிறதால அங்க போய் நிறைய வந்து அவர் வந்து சீர்திருத்தங்கள் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சார். அவர் ஏற்கனவே கோயில் நம்பி, பெரிய கோயில் நம்பின்னுட்டு அங்க புரோகிதம், அங்க கோயில் நிர்வாகம், கோயில் காப்பாளர்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டு இருந்தார். இவர் ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து வந்துட்டு இவர் என்ன நம்மளை இங்க வந்து நாட்டாம பண்றதுங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவருக்கு முகம் கொடுக்கல. ராமானுஜரே வெறுத்து போய் இந்த இடத்துல இருந்து நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னுட்டு நினைக்கிற அளவுக்கு விஷயங்கள் எல்லாம் நடந்து போச்சு.
ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, கூரத்தாழ்வான் அற்புதமானவர், ராமானுஜருடைய வலதுகை, தண்டும் பவித்திரமும் போல அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவர் சொன்ன பொறுமையா இருங்க, ஏதோ அரங்கன் ஏதோ ஒரு மனசுல வச்சுக்கிட்டு தான் இதெல்லாம் செய்யறாரு. யார் உங்களை வந்து வெறுத்தாரோ, யார் உங்களுக்கு ஒத்துழைக்காமல் இருக்கிறாரோ, அவரே உங்களை தலை சிறந்த ஆச்சாரியராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை, ஒரு சூழ்நிலையையும் அரங்கன் உருவாக்குவான். அதற்கு பொறுமை தேவை. அதாவது ராமானுஜரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, என்னைக்கு ஆள வந்தார் வந்து நம்ம போய் பார்க்க முடியலையே, பரமபதிச்சிட்டாரே அப்படிங்கிறதால அடுத்த நொடியை பற்றி கூட அவருக்கு வந்து ஒரு பெரிய உறுதி கிடையாது ராமானுஜரை பத்தி. அதனால இன்றே இப்பொழுதுதான் அவருக்கு எப்பொழுதுமே, இன்றே இப்பொழுதே. ஆனா கூரத்தாழ்வான் பொறுமையினுடைய வடிவம். அதனால அவர் சொல்றார், ராமானுஜர்கிட்ட சொல்றார், கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்கிறார். அப்புறம் அவரு கூரத்தாழ்வான் வந்து இந்த கோயில் நம்பி, பெரிய கோயில் நம்பியை திருத்தி பணி கொள்ளுகின்றார். திருத்தி பணி கொண்டு அவரை ராமானுஜருடைய அடியாராக ஆக்கி விடுகின்றார். அப்புறம்தான் ஒரு விஷயம் தெரியுது. நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்தை கடந்து வந்த பிறகு அந்த விஷயத்தினுடைய உயர்வை முன்னாலேயே தெரிந்து கொள்ளாமல் போய்விட்டோமே அப்படின்னு நினைப்போம். பின்னாடி இதை வருந்துறார், ஐயோ இப்படி ராமானுஜரை நம்ம வந்து தப்பா நினைச்சுக்கிட்டோமேங்கிறார். அதுக்காக அவர் என்ன பண்றாருன்னா, ராமானுஜனுடைய பெருமை, அளவற்ற பெருமையை அவர் அந்தாதி பாடல்களாக எழுதுகின்றார். அந்தாதி பாடலைன்னா நம்ம அந்தாதியில பாத்தீங்கன்னா முதல் ஆழ்வார்களே நம்ம நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை அந்தாதி விதமா தான் அவங்க ஆரம்பிச்சாங்க. அந்தாதின்னா ஒரு பாட்டினுடைய கடைசி அந்த எழுத்தோ இல்லை அந்த சொல்லோ அல்லது ஒரு 2-3 சேர்ந்த அந்த வரியோ அது அப்படியே பின்னாடி வரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் இந்த அந்தாதிக்கு உண்டு. நினைவு வைத்துக் கொள்வது, ஒரு பாட்டுன்னா அடுத்த பாட்டை நினைவுல வைத்துக் கொள்ளலாம். அந்த கடைசி எழுத்துல இருந்து அப்படியே செயினா வந்துகிட்டே இருக்கும். ஒரு அந்தாதி பண்றார். போய் ராமானுஜர் கொடுத்த உடனே இது என்ன என்னை பத்தி இவ்வளவு அப்படின்னுட்டு பார்த்து அந்த அந்தாதியை தூக்கி போடுறார். அவர் வந்து தன்னை பற்றி புகழ்ந்து பாடுவதை விரும்பவில்லை. ஆனா இவருக்கு தன்னுடைய குரு ஆச்சாரியனை புகழ்ந்து பாடணும் அப்படின்னுட்டு நினைக்கிறார். உடனே ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரைக் ஆகுது அவருக்கு, ஒரு புதிய நூதனமான முறை. அதனால அவர் வந்து அப்படியே கொஞ்சம் மாத்தி ஆல்டர் பண்ணி, இதுவும் ராமானுஜர் புகழ் தான், ஆல்டர் பண்ணி எழுதுறார். ஆல்டர் பண்ணி எழுதி ராமானுஜர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கும் பொழுது ராமானுஜரால அதை தவிர்க்கவே முடியல. எப்படி எழுதுறார் தெரியுமா அவரு? பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்து உய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த ராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. என்ன அர்த்தம்? பூமன்னு மாது பொருந்திய மார்பன் இல்லையா?
அதாவது மகாலட்சுமி மார்பிலே கொண்டவன், பொருந்திய மார்பன், அவனை பாமன்னு பாக்களாலே துதித்தவர், பாமன்னு மாறன் அடிபணிந்து உய்ந்தவன். பெருமாளை துதித்த, பெருமாளின் திருவடிக்கீழ் அடைக்கலம் புகுந்த இந்த நம்மாழ்வாரின் திருவடிகள், அந்த திருவடிகளிலே அடைக்கலம் புகுந்த பாமன்னு மாறன் அடிபணிந்து உய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த, எல்லா விதமான வேதங்களும் வேதம் படித்தவர்களும் நல்லவர்களும் மன்னி இருக்குமாறு வந்த தாம் மன்ன வந்த ராமானுஜன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ, நாம் பொருந்தி வாழும்படியாக. நெஞ்சே, அந்த நான்கெழுத்து மந்திரத்தை தவறாமல் சொல். ராமானுஜருடைய ஜெயந்தியில இதை விட்டா வேற வழி என்ன இருக்கு இல்லையா? பெருமாள் காப்பாற்றுவார், காப்பாற்றாம போனார். அதனாலதானே திருக்கோட்டியூர் நம்பிகள் எம்பெருமானை விட விஞ்சிய கருணை உமக்கு இருப்பதினாலே எம்பெருமானார் என்று அழைத்தார் இல்லையா? ஆகையினால ராமானுஜன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே, சொல்லுவோம் அவன் நாமங்களே. இப்ப இதை படிச்சு பார்க்கிறார். படிச்சு பார்த்தா இது என்ன பண்றதுன்னு தெரியல. ராமானுஜரை தான் புகழுது. ஆனா ராமானுஜரை எதுல கனெக்ட் பண்ணி புகழ்றாரு? பெருமாள் வந்து திருவாழ் மார்பனான பெருமான், அவனுடைய திருவடி கீழே சரண் புகுந்த நம்மாழ்வார், அந்த நம்மாழ்வாரையே தினமும் நினைக்கக்கூடிய ராமானுஜரை நான் நினைக்கின்றேன் என்று சொன்ன எந்த இடத்துல இதுல அவருக்கு செக் பண்ண முடியும், ஆர்டர் பண்ண முடியும்? பிரச்சனை வந்துடும் இல்லையா? பெருமாளை நம்மாழ்வார் துதித்தது வாஸ்தவம் தானே, நம்மாழ்வாரை சதா சர்வகாலமும் நினைப்பது வாஸ்தவம் தானே. அப்ப நம்மாழ்வாருடைய பக்தன் நீங்க இல்லையா அப்படின்னுட்டு ஒரு பிரச்சனை வந்துடும் இல்லையா? ஆகையினால தலைமேல் உச்சி மேல் வைத்து கொண்டாடினாராம் பெருமாளுன்னு சொன்னாராம். இதை வந்து இயற்பாவோடு சேர்ந்து நீங்கள் வந்து தினசரி உங்களுடைய திருவாராதனத்திலே இதை நீங்கள் சேவிக்க வேண்டும் என்று சொன்னாராம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம இந்த ராமானுஜ நூற்றந்தாதி, ராமானுஜ ஜெயந்தி அன்னைக்கு ஒரே ஒரு பாட்டு ராமானுஜ நூற்றந்தாதி சேவித்தால் கூட போதும். அன்னைக்கு செய்ய வேண்டிய பாசுரம் என்னன்னா இந்த முதல் பாசுரம் நம்ம ராமானுஜருடைய திருநாமத்தை சொல்ல வேண்டும். பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்து உய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த ராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. சொல்லலாமே ராமானுஜருடைய அந்த திருநட்சத்திர வைபவத்தை, அவருடைய திருநாமத்தை உறக்கச் சொல்லி கொண்டாடலாமே.